இந்த காணிலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை காடாக அப்படியே மாறி போயிருக்கு. என்ன ஐயோ ஆமாம், மோடிச்சே விழுந்துடாமா. இங்கே இங்கே மோடிச்சே விழுந்து போடுது. இங்கே இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிருந்தா உள்ளுக்க போயிருவேன் தெரியுமா? இதுக்கெல்லாம் தண்ணிகளால் அப்படியே ஓடிக்கொண்டிருக்குது. கடவுளே, இதுக்குள்ள கால் வச்சா ஆள் விழுந்து போடுவோம். மக்கள் இங்கே பாருங்க, வந்து எங்களோட ஊர்ல சரியா இன்றைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை உண்மையா மழையண்டா அப்படி வெள்ள பேருக்கு தான் சரியா. அப்படியே ஊர்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே தண்ணியால் அப்படியே மூழ்கி வீட்டுக்குள்ளேயே அப்படி தண்ணிலாம் போட்டுது. எங்களோட ஊரை நான் அப்படியே எங்களோட வீடு சுற்றி காட்ட போறேன், நீங்கள் பார்க்கலாம். இந்த மழையால் வந்து பாருங்க அப்படி பாதிக்கப்பட்டு வீட்டாலெல்லாம் அப்படி ஒழுகுது சரியா. அதாவது இதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா அப்படிலாம் ஒழுகாது, இப்பெல்லாம் வந்து இந்த காற்றுல அடிச்சால பயங்கரமான ஒழுகுது. அப்படி காட்டுறேன் பாருங்க எப்படி வந்து இந்த வெள்ளமெல்லாம் அப்படியே மேவி பாய சொல்லியா. இங்கே பாருங்க, இதான் வந்து எங்களோட ஊர் சரியா. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு வந்து பாருங்க எப்படி வந்து ஃபுல்லாக அப்படியே தண்ணியால் நிரம்பி போயிருக்கண்டா சரியா. இங்கே பாருங்க, காலை பாருங்க வந்து அந்த முழங்கால கிட்ட அப்படியே வந்துட்டு தண்ணி அப்படியே சுத்தவர ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வெள்ளம் தான், எங்கே போனாலும் தாக்குது. எங்கே எங்கே வர போகிற வந்து அப்படி கிட்ட வந்துட்டு பாருங்க, நான் சோர்ஸாக போட்டுக்கிறேன் பாருங்க. வா அம்மா கடவுளே, தண்ணி அப்படியே ஃபுல்லாக நிரம்பி வலியுதா. இந்த ஒழுங்கெல்லாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்யக்கல நார்மலாக வந்து தண்ணி வாரதான். ஆனால் இந்த அளவுக்கு வந்து இப்படி பெருசாக வராதா பாருங்க. வந்து அந்த கேட்டின் வாசலே தெரியல பாருங்க. வந்து அப்படி சுத்த வர பாருங்க, இங்கே பாருங்க வந்தா அம்மா அப்படி ஒழுங்கெல்லாம் ஃபுல்லாக அப்படியே வெள்ளை பெருக்கால நிரம்பி வலியுது உண்மையா அப்படியே. இதுவும் இந்த குளம் வந்து தண்ணி வந்து அப்படி நிறைஞ்சு அப்படி திறந்து விட்டா அப்படி வருமோ அதே மாதிரி தான் சரியா. பாருங்க இந்த அப்படியே இந்த ஒழுங்கால ஃபுல்லாக இந்த கரண்ட் கம்பிலாம் கவனமாக இருக்கணும். இப்போ ஒருத்தர் மீன் பெரியல என்னன்னா அந்த ஊரில் இருக்கிற அந்த பின்னால் உள்ள அந்த குப்பை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் அள்ளி கொண்டு வருது. இந்த அப்படி இந்த வாழை குத்தியல் எல்லாம் இந்த தண்ணி ஃபுல்லாக அப்படியே சரி எல்லாம். நான் உங்களுக்கு மெயின் ரோட்டில் போய் காட்ட போகிறேன். இந்த தண்ணி வந்து எப்படி வந்து பாருங்கோ நிரம்பி வழிதுண்டா. இங்கே எங்களோட அம்மா நிற்கிறா, அங்கோட வீட்டெல்லாம் உள்ளுக்குள்ள தண்ணி போட்டுது, அங்கே ஆக்கெல்லாம் நிற்கணும்.
நான் பார்க்க வந்தேன், வெள்ளம் பார்க்க வந்தேன்.
வெள்ளம் பார்க்க வந்தவ நான் உங்களுக்கு ஒரு கால் ரோட்டுக்கு போயிட்டு, இல்லை ரோட்டுக்கு போயிட்டு வரேன் ஒரு கால் சரி. நான் ஒரு ரோட்டுக்கு மெயின் ரோட்டுக்கு போயிட்டு சரியா அங்கால போய் நான் உங்களுக்கு காட்டுறேன் சரியா. கடவுளே, இங்கே ஒரு ஆமாம் தண்ணி மேலே வருது பாஞ்சே, நல்லா மேலே சொந்த சோட்ஸுக்கு மேலே வருது தண்ணி, முழங்காலுக்கு மேலே ஏறி வருது. ஓ அங்கால போனால் தாட்டு போடும் தெரியுமா. இங்கே பாருங்க ஆமாம் சரியா. நான் நினைக்கிறேன் குறைஞ்சது இதில் ஒரு 2 அடிக்கு மேலே நிற்கி தண்ணியா, 2 அடியோ 2 அடியை விட கூட. இங்கே பாருங்க இந்தால ஃபுல்லாக அந்த பாலம் ஃபுல்லாக அப்படியே தண்ணி நிறைஞ்சு பாருங்க. இந்த அந்த தண்ணி அதுக்கெல்லாம் போகிறது அந்த ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இங்கே பாருங்க அந்த கிணற பாருங்க இந்தா. ஆமாம் அந்த கிணத்து மட்டும் அந்த மட்டமாக பாருங்க இந்தா. கடவுளே, இதுக்குள்ள கால் வச்சா ஆள் விழுந்து போடுமாப்பா. இங்கே பாருங்க இந்த கிணத்து இந்த தண்ணி நிரம்பி கிணத்துக்குள்ள போக போதா பாருங்க இந்த உண்மைக்கும் பாருங்க, அந்த ஒழுங்கையில் வந்து தண்ணியெல்லாம் அப்படியே நிரம்பி இந்த கிணத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா போய்க்கொண்டு நிற்கிறேன். அந்த சைட்டெல்லாம் இடிஞ்சு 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 இடிஞ்செல்லாம் விட்டா கிணறே நிறைஞ்சு போடும் போல. பாருங்க, வேற அந்த கிணத்துக்கார பாருங்க, நான் நடக்க பயமா இருக்கேன் கடவுளே. ஒரு கையால குடையும் பிடிச்சு கொண்டு நடக்க எனக்கு உண்மையா சறுக்கி விட்டுன்னா சரியா தெரியுமோ. பாருங்க வரேன், இந்த பாருங்க, பாத்தீங்களா? ரைட். இந்த ஒழுங்கையில உள்ள விஷயங்களை அப்படியே பார்த்துக்கொண்டு இதெல்லாம் வந்து எங்களோட சொந்தக்கார வீடு தான். எங்களோட வீடு மக்களை வந்து எந்த அட்ரஸ் என்றால் பருத்தித்துறை, சரியா? பாருங்க எப்படி மழை கொட்டுதுண்டா, சும்மா கொட்டு கொட்டுன்னு கொட்டுது மழை, முடியல. அங்கால பார்ப்போம், ரோட்டில் வேற நிற்கணும்னு பார்ப்போமா. இதால போயிட்டு அவங்களை காட்டுறேன். இப்படி ஒரு வெள்ள மக்களை வந்து உண்மையா இது வரைக்கும் சத்தியமா வேற இல்லை. மழை பெஞ்சிருக்குது, மழை பெய்யுறதான், ஆனால் இவ்வளத்துக்கு தண்ணி வராது உண்மையா தெரியுமா? கொஞ்சம் ஆமா, என்ன கொஞ்சம் மேய் வேற மேல இடுப்பு விட்டா நான் நினைக்கிறேன் இடுப்பு கிட்ட வந்துடும் போல அண்ணி. கடவுளே. ஆனா காத்தடிக்கல பேச பாருங்க. வளமையா சொன்னவன் 25ஆம் தேதி புறம் வந்து காத்தடிக்குமான்னு சொல்லி, ஆனால் காத்தடிக்கல. அடிச்சது நேற்று முதல் அடிச்சது, ஆனால் இன்றைக்கு பெருசா காத்தடிக்கல மக்களே. இங்க பாருங்க இந்த பாலம் புல்லா. உண்மையா இந்த ரோட்டை பாத்தீங்கன்னா இந்த என்ன அந்த இதுக்கால தண்ணி கீழே ஓடும். இந்த பாலத்துக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒரு மதவு மாதிரி கட்டிருக்கலாம்ல, இதுக்குள்ளால தண்ணி கீழால அப்படியே ஓடிக்கொண்டிருக்குது. இதுக்கால ஓடி அப்படி அங்கே அடுத்த பக்கம், அதால அப்படியே அங்கால பக்கம் நிரம்பி வழிஞ்சு அப்படியே அங்கால போய் கொண்டிருக்கும். இங்க பாருங்க ரோட்டை. ஆமா, இதுக்குள்ள போகக்கூடாது. இதுக்குள்ள போனா இழுக்கும் தெரியுமா? இதுக்குள்ள போனால் தண்ணி இழுத்து போடும். இதுக்குள்ள பள்ளம், இதுக்கால தண்ணி வந்து கீழே அப்படி ஓடிக்கொண்டிருக்குது. யாரும் தெரியாமல் யாராவது வந்து இதுக்குள்ள மார்கிரி சைக்கிளை கொண்டு வந்து காலை வச்சா இழுத்து கொண்டு போயிரும். கீழே அப்படியே பாலம் கீழால கொண்டு போயிடும். அப்புறம் கொண்டு போனால் அதுக்குள்ள மாட்டுப்பட்டா சரி கதை. இங்கே பாருங்க ஏரியாவை, ரோட்டில் பெருசாக ஆக்களே இல்லை. அம்மா, இல்லாட்டிக்கு இந்த ரோட்டில் அங்கால பக்கம் நின்று இங்கால வாரண்டால் வெயிட் பண்ணி தான் பார்த்து வரணும். ஆனால் இன்றைக்கு பாருங்க மழையண்டால பெருசாக ஒருத்தருமே இல்லை. சும்மா 2-3 வாகனம் தான் போகுது, காருகள், ஆட்டோக்கள். முக்கிய தேவைக்கு போகிறாங்க மட்டும்தான் போயினோம். மற்றபடி எல்லாரும் வீட்டுலாம் இருக்கணும். அங்கால போயிட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த இங்கால பாருங்க, இந்தா இதால் வந்து பாருங்க எப்படி நிறைஞ்சு வழிதண்டு. இங்கால இந்த வாகனம் வந்து புகப்பரிசனை செய்கிற இடம் வந்து இங்கால தான் பாருங்க. இந்த இடமெல்லாம் அப்படியே தண்ணியால் அப்படியே மூழ்கி போச்சு. இங்கே பாருங்க, இதெல்லாம் பள்ளம். இதுக்கெல்லாம் விழுந்தா கண்டிப்பாக குறைஞ்சது ஒரு 4 அடி 5 அடிக்கு மேலே தான் நிற்குமா. இப்போ அதுக்கால எப்படி ஓடுதுன்னு பாருங்க. இங்கேவே எப்படி என்றால் இந்த குளங்கள்லாம் நிரம்பி வழிஞ்சு ஓட தொடங்கினா அப்படி இருக்கும். ஆமா, தண்ணியில் எப்படி ஓடுதுன்னு பார்த்தீங்களா? ஆமாம், எங்கள்ட ஏரியா வந்து கொஞ்சம் உயர்ந்த இடம், அதால் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. இந்த தாழ்வான இடங்கள் இருக்கிறார்கள் வந்து எவ்வளோ கஷ்டப்படணும் வேணா. அப்படி இங்கே வேணாம்.
இதெல்லாம் ஃபுல்லாக இதுக்கெல்லாம் தண்ணி சும்மா பறந்து பறந்து வேகமாக ஓடுது காலை. பாருங்க, இதெல்லாம் ஃபுல்லாக அப்படியே நிரம்பிட்டு பார்த்தீங்களா? அப்படியே வெள்ளக்காடு ஆயிடுச்சு. ஏரியா ஃபுல்லாக வெள்ளம் தான், மாற்றமே இல்லை. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிடுது மழை. இப்போ ஒரு 2 மழைத்தியாலம் செம மழை பெஞ்சது. அந்த கப்புக்குள்ள பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அப்படியே செம தண்ணி. இங்கே பாருங்க, இங்கால ஒரு வயசான அம்மாவுக்கு ரெண்டு வரைக்கும் இந்த வீட்டை நான் உங்களுக்கு ஏற்றி காட்டுறேன் பாருங்க. தண்ணி எந்த அளவு நிற்கன்னு சொல்லியா. இது பாருங்க, இந்த எல்லாம் நிரம்பிட்டு பார்த்தீங்களா இந்த வீட்டு எல்லாம். கடவுளே, யாழ்ப்பாணத்தில் இப்படி ஒரு அழிவா, வரலாறு காணாத அளவுக்கு மழை பெஞ்சிருக்குது. இப்போ கொஞ்சம் விட்டுடுது மழையா, கொஞ்சம் விட்டுடுது. இருந்தாலும் நம்பல, டக்குன்னு வந்துடும். இதுக்குள்ள கால் வச்சா சரி. மறுபடியும் நான் உங்களுக்கு அங்கால ஒழுங்கில் உங்களை காட்டுறேன் பாருங்க. அங்கால போயிட்டு அடுத்த பக்கம் அங்கால போயிட்டு கொஞ்சம் பார்க்கலாம். பாப்போம். பாருங்க, இங்கால வந்து இந்த ஒழுங்கா ரோடெல்லாம் பாருங்க. இந்த ஆக்கெல்லாம் பார்க்க வெறியும் நம்ம ஒரு அதிசயமாக இருந்தானே இது. என்றால் ஒருத்தருக்கும் இப்படி ஒரு மழை பெஞ்சு இந்த அளவுக்கு வெள்ளம் வந்து நிற்குமெண்டு யாருக்குமே தெரியாது. அதால் நிறைய பேர் அந்த வேடிக்கை பார்க்குற மேலே மெரிக்கணும். ஆனால் கவனமாக இருக்கணும். இங்கே பாருங்க, இந்த இங்கால வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, அந்த அண்ணா வர இருந்தா ரெயின் கோட்டு போட்டுக்கொண்டு ஆள் தண்ணிக்கால் நடந்து வார. அப்படி பாப்போமா, இப்படியே போவோம். அடுத்தது மக்களை வந்து நான் உங்களுக்கு எங்கிட்ட வீட்டை காட்ட போகிறேன், சரியா? பாருங்க எப்படி வந்து தண்ணியால் சும்மா அப்படியே நிரம்பி போயிருக்கேன்னு சொல்லி. இந்த வாகனமெல்லாம் வேகமாக போகுது, பிரேக் அடித்தா சரி. அதை மழை நேரங்களில் கஷ்டம். இதால் ஒரு வாகனம் ஒன்று வந்தால் உங்களை காட்டுவேன் எப்படி இது இந்த இடம் இருக்க மாட்டேன். என்னால் அவ்வளோ தண்ணி மேலால் ஏறி பாயும். ஒரு வாரம் இந்த ஒழுங்கால இறங்கி நான் போயிட்டு இறங்கியாச்சு. இந்த பேக் பாருங்க தான் முதலாவது போய் குளிக்கணும் முதல் திருப்ப மறுபடியும். அம்மா எவ்வளவு அப்படியே ஃபுல்லாக சரி தெரியுமா? இந்த அளவுக்கு மக்கள் வந்து உண்மையா இது வரைக்கும் இப்படி ஒரு மழை பெய்யல தெரியுமா? என்னடா காலில் மாட்டுப்படுது, இந்த தடிகள் எல்லாம் கொண்டு போகுது, இந்த ரோட்டில் இருக்கிற எல்லாம் அப்படியே அள்ளி கொண்டு வருது தெரியுமா? அங்கால பக்கம் எங்கட ஊரை காட்டுற பாருங்க. அதாவது நாங்கள் இருக்கிற வீடுகள் அங்கால பக்கம் இதெல்லாமே எங்கட ஊர் தான். அந்த எங்கட வீட்டுக்கு பின்னால் வந்து இந்த காணிலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே நிலம், அதாவது மண் தெரியாது அந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து அப்படியே தண்ணியால் நிரம்பி இருக்குது. பார்த்தால் இந்த மரக்கோப்பெல்லாம் விழுந்து, தென்னை மரக்கோப்பெல்லாம் விழுந்து பார்க்கலாம். ஐயோ காலையில் மாட்டுப்பட்டு வருவான்.
என்னென்ன கீழே போகணும்னு ஒன்றுமே விளங்கல. தண்ணி வந்து மேலால் வந்து நார்மலாக தெரிஞ்சாலும் கீழால் வந்து இந்த கஞ்சல் குப்பையெல்லாம் கொண்டு தெரியுது. அது பெரிய சிக்கல். எல்லாம் சரி. மூழ்கியது வடமராட்சி. வடமராட்சி மட்டுமில்லை, யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி எல்லாம் எல்லா இடமும் தண்ணியால். சரியா? இப்போ கொஞ்சம் மழை விட்டுட்டு தான் நடக்கண்டு. அதான் பாரு பாரு, உள்ளே போமா பாருங்க. இங்கே ஆடுறோம் எங்கண்ட வீட்டை பாருங்க. கடவுளே, இந்தா எப்படி தண்ணி, நிலமும் தெரியல, ஒன்றும் தெரியலையா? அப்படி இருந்தா அப்படி சரி கதை. இங்கே பாருங்க, இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிருந்தா உள்ளுக்க போயிருக்கேன் தெரியுமோ? ஏன்னா கண்டிப்பாக போயிருக்கும். நான் நினைக்கிறேன் ஒரு போட் ஒன்று ஓடந்தா இதில் ஓடலாம் போல இருக்கு தெரியுமோ? உண்மைதான், சத்தியமா. அதான் ஒரு போட் ஒன்று ஓடந்தால் இதுக்குள்ள விட்டு ஓடலாம். உண்மையாக ஓடலாம், ஓடலாம் தெரியுமோ? கண்டிப்பா. இந்த அங்கால பார்த்தா அந்த போட் தான் அப்படியே இழுத்து கொண்டு வரும். அதான் இங்கே வீட்டுக்குள்ளே போவோம் பாருங்க. வரேன் பாருங்க எப்படி ஒழுதுன்னு பாருங்க. எல்லாம் ஈராமாலாம் வந்து அப்படியே ஃபுல்லாக எல்லாம் ஊறி, நிலமெல்லாம் அப்படியே ஊறி, கதவெல்லாம் ஊறி. இது கொஞ்சம் பழைய வீடு தான், அதால் இருந்தாலும் இந்த அளவுக்கு இப்படி ஊறுற இல்லை. இந்த வெளியில் ஒருத்தரும் போயிடலாம். இந்த ஒரு வாரம்
எந்தெந்த பம்பளி இறங்குற நான் போறேன் கூட உள்ளு போய் மாடுது.
இங்கே வரோம் பாருங்க பாருங்க, இங்கெல்லாம் உள்ளே வந்தாச்சு பாருங்க. எல்லாமே எல்லாம் உழுவுதுண்ணா பாருங்க. இந்த சீட்டெல்லாம் பார்த்தீங்கன்றால் இந்த லீக்கெல்லாம் வந்து இந்த லீக் இருந்தாலும் தண்ணி வந்து வராது. ஆனால் இப்போ வந்து இந்த மழைக்கு ஃபுல்லாலாம் தண்ணியெல்லாம் போயிருது. அவ்வளோ தெரியுமா? பயங்கரமாக என்னன்னு இருக்கிறது கடவுளே.
இருக்கல நிக்கல, எங்க போறேன்
இங்கே ஆமாம்மா பாருங்க எப்படி இருக்காண்டு.
நான் எங்க போறோம்?
ஒரு இடம் போயில்லாத எல்லாரும் வீட்டுக்குலாம் இருக்கணும்.
இதுக்குள்ளே இருக்க வேண்டிய இந்த இடம் தண்ணி ஈரமா கிடக்குது கேட்டா.
அப்படியே போயிட்டு இந்தியாவில் வந்தாச்சு பாருங்க. இந்தா இதால் வந்து காட்டுறேன் பாருங்க. இந்த அரைக்கிலாம் ஃபுல்லாக தண்ணி இங்கே இங்கே பாருங்க. அம்மா இது மட்டும் இங்கே பாருங்க. சரி கதை இந்த பாருங்க. இந்த இது வந்து சும்மா ஒரு நிலம் ஒன்று போட்டிருக்குது. இது கீழே அங்கால மண் சரியா. இதெல்லாம் ஃபுல்லாக நிரம்பி பாருங்க. அப்படி இங்கே வரைக்கும் மேலே வந்துட்டு இருந்தா இன்னொரு அரை மணி நேரம் மழை பெஞ்சா இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே மேலே தண்ணி வந்து உள்ளுக்க போயிடும் தெரியுமா? சுற்றி காட்டும் பாருங்களா. இங்கே வேற இந்த பாருங்க, அந்த தென்னோல கொப்பெல்லாம் வந்து எல்லாம் முறிஞ்சு விழுந்தால இவ்வளோ சேதம்.
வீட்டுக்கெல்லாம் ஓடிட்டுங்க.
இந்த பொச்செல்லாம் அப்படியே அள்ளி கொண்டு வருது பார்த்தீங்களா? இதாங்கடா சமையல் செய்கிற காணி. இங்கே பாருங்க காணி எப்படி போய் எல்லாம் தண்ணியால். ஐயோ ஆமாம், மோடிச்சே விழுந்துடாமா. இங்கே இங்கே மோடிச்சே விழுந்து போடுது. இங்கே ஓ விழுந்து போடுது. எப்படிங்க வரோம் இங்கே வரோம். பரவாயில்ல, மோடிச்சே விழுந்து நான் கவனிக்கல தெரியுமோ? ஆமாம், எப்படி வரணும் எப்படி வரணும்?
இன்ஜினுக்கு தண்ணி போகணும் இல்லையா? இதெல்லாம் இதெல்லாம் தேய்ச்சி போட்டு சிஷ் கடவுளே. நாயெல்லாம் வந்து இதுக்குள்ள வந்தாலே ஸ்டார்ட் வர மாதிரி யாரு பாப்போம். இதுல தண்ணி வந்து புதஞ்சு போட்டு தெரியுமா இதுக்குள்ள? சிஷ் இதெல்லாம் இதெல்லாம் நெளிஞ்சு இங்கே இதெல்லாம் நெளிஞ்சு போடுங்க. இது வேற. இப்போ ஸ்டாப் பண்ணக்கூடாதா? ஆமா, இப்போ ஸ்டாப் பண்ண வேணாம். ஏன்னா இப்போ எடுத்தாங்க விட்டுட்டு திறப்படுத்துண்டா, திறப்பண்டா, எடுத்துட்டா எடுத்துட்டா எல்லாம் சரி. இந்த இது வேற அறிவு தெரியாது பாப்போம். ஒன்றும் தெரியல பாப்போம். ஸ்டாப் இப்போ ஸ்டாப் பண்ணக்கூடாது. எப்படி கொஞ்ச நேரம் தண்ணி கொஞ்சம் கீழே ரங்க விட்டு தான் அடிக்கணும் ஸ்டார்ட். தண்ணி புள்ள உள்ளுக்குள்ள போகிற தண்ணி போயிடும். அது கவனிக்கல. ஏன்னா மண்ணில் இருந்தது இதுல அது தண்ணி வந்து நிலம் ஊறி சரிஞ்சு போடுது அப்படியே. அது நான் என்ன செய்யணும்னா உள்ளுக்குள்ள ஏற்றி விட்டுக்கணும். ஸ்டாப் பண்ணி பார்ப்போமா? இப்போ ஸ்டாப் பண்ண வேண்டாம். மோடி எடுத்து கொண்டு போய் நாங்கள் அங்கே விடுவோம். சி இந்த போட்டிலுக்கு கொண்டு உணர்ந்து விட்டுறாங்க. இப்படியான சீக்கிரம் போச்சு மக்களை வந்து வேற வந்தா மோட்டர் பைக் விழுந்தால கண்ணன் அங்கே போடா. இன்ஜினுக்கு மேலே தண்ணி ஏற போகுது. அங்கால உள்ளுக்கு ஏற்றுவோம் அப்புறமா. உள்ளே ஏற்றலாம், உள்ளே ஏற்றலாம், உள்ளே ஏற்றலாம். மாறு மாறு உள்ளே ஏற்றுவோம் பாருங்க. அங்கால ஏற்றி விடுவாங்களே, வேற வழி இல்லை. இந்த மழையால போடுற வாட போவாங்க. தண்ணி ஏறும் இல்லை இன்ஜினுக்கு. இப்போ இதெல்லாம் நிற்காது. இதில் விடு. இதை விடுவோமா? ரைட் ரைட், இதை விடுவோம்.
இந்த ஃபேன்ல அப்படி மாட்டிக்கிறேன்.
டவுன் ஸ்டாண்ட் விடு, டவுன் ஸ்டாண்ட் வேணாம் வேணாம், அது பரவாயில்ல சிக்கல். ஆ அதான் சரி, பரவாயில்ல. டபுள் ஸ்டாண்டில் விட்டால் தான் சரி, வழுக்குது. ரைட், இப்போ சாப்பாடு வேணாமா? இருக்கட்டும். என்னடா மக்களை எங்கே வரோம் மோடி ஜெயிக்க தண்ணிக்கல. ஓ ஐயோ வலிக்கல பார்த்தோம் பார்த்தீங்களா பின்னால சிஷ். மக்கள் இங்கே வேறங்க வந்து அதாவது எல்லாரும் வந்து இடம்பெயர்ந்து இஞ்சால வரையணும். நான் காட்ட போகிறேன் பாருங்க. சரியா? எங்கட ஊர்ல இருந்து அந்த பின்னுக்கு இருக்க ஆக்கெல்லாம் இடம்பெயர்ந்து இஞ்சால வரையணும். இங்கே பாருங்க ஆக்கலை எல்லாரும் வந்து வெள்ளம் பார்க்கறது வெறியணும். எப்படி அங்கால ஃபுல்லாக மறுபடியும் நான் வந்துடுறேன். ஆ அதான் திரும்ப அடுத்த மழை வந்துடுதா என்ன? அப்படி ராசனா அப்படியான மழை எங்கேயா காணுனீங்களா? அப்படியாவது
இந்த முறை போல இந்த மழை காலம்
உண்மையானா? இப்படி மழை பார்க்கல தெரியுமா? உண்மையா சத்தியமா? ஐயோ வழுக்குது பாருங்க, நடக்கவே இல்லாம வழுக்கி தள்ளுது.
இதுக்கெல்லாம் போய் அந்த எங்கட காணியை காட்டுறேன் பாருங்க. அதில் போவோம். உண்மையாக மக்களை வந்து இந்த மோட்டர் சைக்கிள் வந்து சரிஞ்சாலும் சரியா கவலையாக போயிடுது. ஏன்னால் எனக்கு பைக்குன்னா ரொம்ப பிடிக்கும். அது என்ன மாதிரி தான் நான் அதையும் பார்க்குறது. திடீரென்று வந்து இப்படி நாங்கள் எதிர்பார்க்கல. ஏன்னா நாங்கள் இப்படி உள்ளுங்களை ஏற்றி விட்டு போட்டு டக்குன்னு இப்போ இந்த மழை பெஞ்சால வந்து பார்த்தால் அப்படி சரிஞ்சு விழுந்துருக்கு. ஏன்னா சரியா நான் கவலையாக போட்டுது உண்மையா. இப்போ ஸ்டார்ட் இன்னும் அடித்து பார்க்கல, கொஞ்ச நேரம் விட்டுட்டு அடித்து பார்க்கணும் என்ன நடந்து தெரியல. இங்கே வேறங்க, இதான் வந்து எங்கட சமையல் செய்கிற காணி. நான் இதில் இருந்தால் நாங்கள் சமையல் செஞ்சு வீடு எடுத்து போகிறோம். நாங்கள் இந்த காணிலாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே வெள்ளை காடாக அப்படியே மாறி போயிருக்கேண்ணே. பாருங்க, இந்த இடத்துல தண்ணிலாம் ஃபுல்லாக அப்படியே நிலம் ஒன்றுமே தெரியாது, அந்த அளவுக்கு ஃபுல்லாக தண்ணியா. சரியா? மரங்கள்லாம் தண்ணியால் ஊறி போய் மாறிக்கிறி என்ன சில சரிஞ்சுக்குள்ளே விழுந்தாலும் விழுந்து ஓடும், நம்பலாது. மரக்கொப்பெல்லாம் தெரியாது, சொல்லிக்கொண்டு இல்லை. இங்கே வேறங்க படுற பாட்டை பாருங்க. நாங்கள் மட்டும் இல்லை மக்களை வந்து உண்மையாக எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டிருந்தோம். ஏன்னா என்னென்ன மக்களை வந்து ஒரு விஷயம் சொல்லணும். இப்போ எங்கண்ட வந்து அதாவது நாங்கள் வந்து இருக்கிற இடம் வந்து கொஞ்சம் உயரமான பகுதி. இதுலேயே வந்து இந்த அளவுக்கு தண்ணி வருதென்றால் மழை பெஞ்சால இந்த சில சில அந்த கஷ்டப்பட்ட இடங்கள், அந்த தாழ்வான பகுதியில் இருக்கிற மக்கள் வந்து எவ்வளோ பாதிக்கப்படுவோம். என்ன அதாவது இந்த கொட்டில் வீட்டில் இருக்கிறாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில வந்து நித்திர கொள்றதுக்கே இருக்கிறதுக்கே சரியாக கஷ்டப்படுவினோம். இதுக்கு வந்து எங்களோட அரசாங்கம் வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போ தெரியல. என்ன ஏதாவது ஒன்று செய்யணும். என்ன உண்மையில வந்து இப்படி வந்து மழை தொடர்ச்சியாக பெஞ்சால் சில பேர்த்த என்ன அந்த வருத்தங்கள்லாம் வந்து வயசானவங்களை கூடி பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்தி இந்த என்ன அந்த விலங்குகள் கால்நடைகள் எல்லாம் வந்து இறந்து போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கணக்கு இருக்குது. என்றால் சும்மா மழை இல்லை, தொடர்ச்சியாக இப்போ வந்து நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 நாளாக தொடர்ந்து பெய்யுது. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு 3 மழைத்தியாலமா செம மழை, சக்க மழை தெரியுமா? அப்படி தொடர்ந்து பெய்யறால இப்படியே தொடர்ந்து பெஞ்சால் இனியும் பெஞ்சால் ரொம்ப கஷ்டம். இதெல்லாம் காணியை பாருங்க, இது ஒரு ஞாபகார்த்தமாக இருக்கும் கண்டிப்பாக. இப்படி இல்லாமல் வந்து நாங்கள் எங்களோட இடத்துல வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டு இருந்து நாங்கள் சொல்லி அதுக்காண்டியே கண்டிப்பாக கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுவேனா. இங்கே பார்த்தீங்களா எப்படி இருக்கண்டு? ஆமாம், சொக்க மழையா முடியலை. இந்தியாவில் போயிட்டு அடுத்த ஒழுங்கி காட்டுறேன்னா இந்த கதவால திறந்து வெளியில் போகலாம். ஒரு வாரம் இந்த ஒழுங்கியை காட்டிக்கொள்கிறேன். ரைட், இந்தியாவில் வேறங்க எப்படி இருக்கணும். இந்த ஒழுங்கெல்லாம் சரி, தண்ணி மதுரையெல்லாம் விழப்போகுது. இந்த தண்ணியெல்லாம் ஊறி எல்லாம் விழப்போகுது ஃபுல்லாக. பாருங்க, இந்தியாவில் ஒழுங்கெல்லாம் ஃபுல்லாக தண்ணி. இந்த ஒரு நிலம் தெரியுதோ, ஒரு மண் ஒன்றும் தெரியாது, ஃபுல்லாக தண்ணி தான். அங்கால வீட்டுக்காரன் ஒரு அங்கால எங்கட அந்தியாக்கள் அங்கால இருக்கணும். அவன் இடத்த போய் காட்டுறோம் பாருங்க. வார எப்படி வந்து அவன் வீட்டை தண்ணி இருக்குன்னு பார்ப்போமா? சரியா, மழை பெஞ்சதால எந்த அளவுக்கு அவன் வீட்டை தண்ணி இருக்கணும். பார்ப்போம். இதெல்லாம் ஃபுல்லாக எங்கள் சொந்தக்காராக்கள் இருக்கணும். அதால் வந்து மேலோட்டமாக நான் உங்களை காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
முடியல சாமி, தண்ணிக்கால நடக்கிறது போல கஷ்டமா கடவுளே. இதால கேமரா உயர்த்தி காட்டுறேன்னா இங்கே பாருங்க. ஆமா, எல்லா வீட்டையும் பாருங்க. அப்படி இந்த சன்செட் வாசல்லாம் ஃபுல்லாக நிறைஞ்சு தண்ணி வலியுதா? அந்த அளவுக்கு தண்ணியா பாருங்க. எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ள பூட்டி போட்டுக்கணும், யாருமே வேற இல்லையா? எவ்வளோ தண்ணி உண்மையானா. ரைட், அதுமாரி இந்தியாவில் வீட்டுக்காரர் வந்து இருக்கணும். அவங்க வீட்டையும் ஃபுல்லாக தண்ணி தான், உங்களாலேயும் ஃபுல்லாக தண்ணி தான் நிற்கிது, எல்லாம் நிறைஞ்சிட்டு ஃபுல்லாக. ஓகே, எப்படியே போவோம் மக்களே, வந்த பாதையால் எப்படியே போவோம். இப்போ வரோம், படியா தெரியும் பாருங்க. பார்த்தீங்களா மக்களே நிலைமைய? மழை விட்டா பிறகு சும்மா தண்ணி அப்படியே நிற்க அப்படியே வலிஞ்சோட போதா? போய் பாருங்க மக்களே, பார்த்தீங்களோ எங்களை யாழ்ப்பாணம் பருத்துறையில் வந்து எந்த அளவுக்கு வந்து மழை வந்து பெஞ்சிருக்குன்ட்டு நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த உள்ளங்கெல்லாம் வந்து உங்களுக்கு முடிஞ்ச வரை எங்கள்ட வீட்டோட சேர்த்து இந்த இருக்கிற பகுதியை நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். உண்மையில மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு சரியான ஒரு முடிவு வந்து எங்களுடைய அரசாங்கம் எடுத்தே ஆகணும். ஏன்னால் இப்போ எங்களுக்கு வந்து எந்த ஒரு உதவியும் கிடைக்காட்டிக்கும் இந்த தாழ்வான பகுதியில் வந்து இருக்கிற கஷ்டப்பட்டாக்களை வந்து ஏதாவது ஒரு உதவி கண்டிப்பாக கிடைக்கணும். ஏன்னால் இப்படி வந்து பெய்யறால இதால் வந்து ரொம்ப எல்லா மக்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா சில வந்து இடம்பெயர்ந்த மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வேறு ஸ்கூல்கள், மற்றது கோவில்கள், இந்த மடங்கள் அங்கெல்லாம் போய் இருக்கணுமாங்க. அதாவது அவ்வளவுக்கு மழை வந்து கூட வந்து பெஞ்சு தண்ணீரை நிறைஞ்சால அவரால் வந்து இந்த சமாளித்து கூட இருக்கலாம். அந்த அளவுக்கு இடம்பெயர்ந்து நான் போய் இருக்கணும். இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு ஒன்று வர ஒன்றும். ஏன்னா அது இப்படியே பெஞ்சா கஷ்டமாக போயிடும். அதனால் நான் இப்போ என்ன செய்ய போறேன்னா, இப்போ நான் இப்போ கொண்டு கொடியை வச்சு போட்டு முதலாவது என்ன செய்யணும்னா நம்ம குளிக்கணும். என்றால் இதுக்காக தண்ணிக்காலம் போய் வந்தது. அப்புறம் அந்த வீடியோ உங்களை முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்குமான்னு சொல்ல மாட்டேன், லைக்கை போட்டு விடுங்க. மற்றது எங்களோட சேனலுக்கு போகாமல் யாராவது வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து நல்லபடியாக இருந்தால் சந்திப்போம். அதே Sun Thanesh வெள்ளம் கொண்டு வாட்டிக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.